Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பரிகாரத்தை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனியுடைய 14ஆம் நாள் கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். பேசிக்காகவே சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உரிய நாளாக இருக்குது. அதுபோல் கிரகங்களுக்கு உரிய நாளாக வருவது சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு தான். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விளக்கு சனி பகவானுக்கு ஏற்றினால் போதும், சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரிய கஷ்டங்கள் வரவே வராது. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் சனி பகவானால் தான் நிறைய கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிறோம். நம்மளுடைய லைஃப்பில் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான ஒரு முக்கிய கிரகமாக திகழ்கிறாரு. அவர் நினச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணுவார். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் வர வைப்பார், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் வர வைப்பார். அந்த மாதிரி சனி நினச்சாருன்னா ஒருவருடைய லைஃப்பை என்ன வேணாலும் செய்வார். அப்பேற்பட்ட சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ரொம்பவே வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இதை இதை பண்ணணும், அதை அதை பண்ணணும், அப்படிலாம் இருந்திங்கன்னா நான் கோபப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதுக்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே நமக்கு சனினால் பாதிப்பு எதுவும் வராது. அப்படி சனி பகவான் என்ன சொல்லியிருக்கிறாரு, அவருக்கு உகந்த விளக்கேற்றுனா எப்படி கஷ்டங்கள் வராது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சனி பயிற்சி இப்போ தான் சமீபத்தில் நடந்தது. அந்த சனி பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்கும் சனியினால் மாற்றம் ஏற்படும். அந்த சனி மாற்றம் வந்து ஒரு சிலருக்கு அஷ்டம சனி, கண்ட சனி இருக்கும், ஒரு சிலருக்கு ஏழரை சனியுடைய முதல் பாதி இருக்கும், ஒரு சில ராசிக்கு ஏழரை சனியுடைய ரெண்டாவது பகுதி, இல்லைனா ஒரு சில ராசிக்கு ஏழரை சனியுடைய கடைசி பகுதி. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனி ஒவ்வொரு மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சனி இருக்கக்கூடிய விதத்தில் நிறைய ஆபத்துக்கள் வர வாய்ப்பு இருக்குது. உங்களோட ராசிக்கு சனி பகவானால் பெரிய கஷ்டங்கள் வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா இந்த பரிகாரங்கள் வந்து செய்யுங்க. சரி வாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். தெளிவாக பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதை பண்ணுங்க.
சனி பகவான் என்ற பெயரை கேட்டாலே பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயந்தான் வரும். நம்ம சனி பகவானை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு நல்லது தான். ஆனால் சனி பகவானை போல கொடுப்பவரும் கிடையாது, கெடுப்பவரும் கிடையாது. வாழ்க்கை என்பது என்ன என்பதை புரிய வைக்கத்தான் ஏழரை சனி நம்மளை பாடாய்ப்படுத்தும். ஆனால் அது முடிந்த பின்னர் சனி பகவான் கொடுக்கக்கூடிய இன்பத்தை நாம் அனுபவித்தே தீரலாம். மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே சனியின் பார்வையில் சிக்கிதான் வேணும். இதிலிருந்து நாம் என்ன நினைத்தாலும் யாராலும் தப்பிக்க முடியாது. ஆனால் ஒரு பரிகாரத்தை செய்தால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். அது என்ன பரிகாரம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தர போகிறேன். ஸோ தெளிவாக என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பரிகாரம் வந்து செய்யுங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும். அதாவது சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனையினுடைய தாக்கம் குறைய இந்த விளக்கு பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கோவிலில் தான் செய்ய வேண்டும், வீட்டில் வந்து செய்யக்கூடாது. நவக்கிரகம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த உலோகமாக இருக்குதுல்ல இரும்பு, அதை வைத்து தான் நாம் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். உலோகம் வந்து இரும்பு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவானுக்கு ரொம்ப உகந்தது. இது வந்து கடைகளில் விற்கும். கடைகளில் விற்கக்கூடிய சிறிய இரும்பு உலோகத்தாலான விளக்கினை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. ஏன்னா இரும்பு விளக்கை வைத்து தான் இந்த பரிகாரம் வந்து நாம் செய்யணும். இரும்பு விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடைகளில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இரும்பு உலோகத்தால் ஆன விளக்கினை வாங்கி கொண்டு பரிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வாங்கி டைரெக்டாக வந்து எங்கே எடுத்துகிட்டு போகணுன்னா கோவிலுக்கு தாங்க எடுத்துகிட்டு போகணும். சனி பகவான் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அந்த விளக்கை எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் அதில் நல்லெண்ணெயை வந்து ஊற்றணும். நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக தடிமனாக நீளமான திரியை வந்து விளக்குக்குள்ளே வந்து போடணும். போட்டு விளக்கை வந்து ஏற்றி வைத்துடணும். விளக்கை ஏற்றி வைத்து விட்டு சனி பகவானுடைய பாதங்களில் நீங்கள் சரணடைந்து விடுங்க. அப்புறம் என்ன பண்ணுன்னா, நீ கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவும் பெரிய அளவில் துன்பத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய காலை பற்றி கொண்டு மனதார பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் அடிக்கடி கோவிலுக்கு சென்று இரும்பு விளக்கு வாங்கி விளக்கேற்ற முடியவில்லை என்பவர்கள் ஏதேனும் ஒரு சனிக்கிழமையில விளக்கு ஏற்றினால் போதும். இப்போ உதாரணத்துக்கு நாளை நாள் ஏற்றினால் போதும். விளக்கு ஏற்றிய பின்னர் இந்த விளக்கை திரும்பவும் வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாது.
கோவில்லையே தான் நாம் விளக்க விட்டுவிட வேண்டும். என்னதான் நாம் சனி பகவானுக்கு இந்த பரிகாரத்தை செய்தாலும் கூடவே சனிக்கிழமை அனுமன் மற்றும் விநாயகரையும் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சனியின் வகர பார்வையிலிருந்து நாம் ஈஸியாக தப்பிக்க முடியும். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அனுமனுக்கு வெத்தலை மாலையும் விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் உங்கள் கைகளால் கட்டி அணிவித்து வழிபாடு செய்யுங்க. இப்படி இரு தெய்வங்களை நாம் வழிபட்டாலே போதும், சனியை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய எந்த அவசியம் இருக்காது. அதே போல் தாளிக்காத தயிர் சாதத்தை நீங்கள் உங்கள் கைகளால் நாளை நாள் செய்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வந்து கொடுக்க வேண்டும். ஆக்சுவலாக இது நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கோவிலுக்கு நாளை நாள் விளக்கு போடுறீங்கள்ல, அப்பயே தயிர் சாதத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் கைகளால் கோவிலில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அங்கே யாசகர்களாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அன்னதானம் கொடுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் மெயினான விஷயம் என்னென்னா, காலையில் நீங்கள் சமைத்த சாப்பாட்டில் எச்சில் படாமல் எடுத்து அதில் தாளிக்காத தயிர் போட்டு அதை ஃபஸ்ட்டு காகத்திற்கு உங்கள் கைகளால் வைங்க. ஃபஸ்ட்டு காகத்துக்கு வைப்பது ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. இதெல்லாம் நாளை நாள் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இது போல் ஊனமுற்றோர்கள் உங்களுக்கு தெரிந்தாங்கன்னா அவங்களுக்கு தானம் கண்டிப்பாக வந்து அளிங்க. ஆக்சுவலி கால் ஊனமாக இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த சிறு உதவிகளை நாளை நாள் செய்தீங்கன்னா மிகவும் நல்ல பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். உங்களால் வாங்கி தர முடியும் என்றால் வீல் சேர் ஒன்றின கால் ஊனமுற்றவர்களுக்கு வாங்கி கொடுங்க. அல்லது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய காலணி ஒன்றின அவர்களுக்கு வாங்கி கொடுங்க. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏழரை சனி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பண ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் இதை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்தால் மிகவும் விசேஷமாக இருக்கும், நல்ல பலனை அடைய முடியும். அதனால் நம்பிக்கையோடு சேர்ந்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க. அதாவது நம்பிக்கையோட இந்த விஷயத்தை செய்து பலன் பெறுங்க. ஊனமுற்றவர்களில் நிறைய ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க. அதில் கால் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த இதை செய்யணும். ஏன்னா சனியில் பாத சனி நடக்கிறவங்களுக்கு நிறைய விரயமாக்கிட்டே இருக்கும். அந்த விரயம் தடுப்பதற்கு இந்த ஒரு பரிகாரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் அத்தனையுமே நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி நீங்கள் செய்தால் தான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். அப்படி நீங்கள் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பலன் வந்து கிடைக்காது. அதே போல் நாளை நாள் ஆண்களாக இருந்தீங்கன்னா தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா தலைக்கு குளிக்க வேண்டாம். ஸோ ஆண்கள் தலைக்கு குளித்து பெண்கள் குளிக்காமல், தலைக்கு குளிக்காமல் மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கான டவுட்டை கிளியர் பண்ணுறேன். அதே போல் நாளைய சனிக்கிழமை அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நம்ம பூஜை செய்யக்கூடிய நாட்கள் அசைவம் சாப்பிடுவது சமைப்பது தவிர்க்க வேண்டும்.
சமைக்கிறது வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல சமைச்சு தான் ஆகணும்னா சமைங்க. ஆனால் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட வேண்டாம். ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து சனியுடைய பாதிப்பு குறைய ஏற்ற வேண்டிய விளக்கை பற்றியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.